இதோடு தொடர்புடைய ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் சவுதிக்கும் எகிப்துக்கும் யுஏஇக்கும் கொடுத்த உறுதிமொழி உள்ளது. ஒரு காரணம் காட்டியும் ஷியா குரூப் இந்த சொல்லப்படும் ஈரான் என்றால் ஷியா மிலிட்டன்ட் குரூப்ஸ் ஹமாஸ், ஹூத்தி, பிறர் பலர் உள்ளனர். இவர்களை முழுமையாக அழித்து விடுவோம் என்ற உறுதிமொழியை ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த நாடுகளுக்கு கொடுத்திருக்கிறது. அவர்களிடம் சொன்னது, அதற்கான ஒரே பிரதிபலன் என்று சொல்றது காசாவை விடுவிப்போம், இஸ்ரேலை டச் செய்ய முடியாது, இதுதான் காம்பன்சேஷன். இந்த நாடுகளின் பிரச்சனைகள் எல்லாம் மாற்றிக் கொடுப்போம். ஈரானின் நியூக்ளியர் வெப்பன்ஸும் அதன் கேப்பபிலிட்டியும் பூஜ்ஜியத்திற்கு கொண்டு வருவோம். அதாவது தகர்த்து நாசமாக்கி விடுவோம். நாம் இப்போது சொல்லும் சில நாட்கள் தான் உள்ளன. ஈரானின் ஷியா ஆட்சிக்கு அங்கே தொடர சாத்தியமாகும். சில நேரங்களில் இந்த அலி காமினி தங்கியிருக்கும் இடத்தின் மேல் கூட பாம்ஸ் விழும். ஏனால் அன்சர்டன்டி ஈரானில் பயங்கரமான பிரச்சனையாகிவிட்டது.